அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தைப்பூச திருநாள். ஆறு முகத்துக்கும் சேர்ந்து நம்ம இன்னைக்கு ஒரு திருப்புகழ் பார்க்க போறோம். ரெடியா ருத்வி?
ரெடி.
ம். ஏறு மயில்
மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறு மடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன போதும் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
இன்னைக்கு திருப்புகழ் செக்ஷனோட கொஸ்டின் என்னன்னு தெரியுமா? அருணகிரிநாதருக்கு திருப்புகழ் பாடுறதுக்கு சொல்லி கொடுத்தவர் ஒரு குரு இருக்காரு. அவர் யாரு? அவர் பேரை சொன்னாவே போதும், நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிரும். ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. முதல்ல கமெண்ட் பண்ற ஆறு பேத்துக்கும் திருப்புகழ் புக் முருகன் சார்பா உங்கள் இல்லம் தேடி வரும். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீ- மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோல பார்க்கலாம்.
நன்றி.
நன்றி.